الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وثيابك فطهر. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை இன்றோடு இருபத்தி ஐந்து தராவிகளை நாம் தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற பாக்கியங்களை உயிருள்ள வரையிலும் தந்தருள் புரிவானாக. இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்கள் ஆடைகளை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்வீர்களாக. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, சுத்தம் குறித்த இஸ்லாம் பேசியிருக்கின்ற வகையில் வேறு எந்த மார்க்கமும் மதமும் இதுவரையிலும் சுத்தம் சார்ந்த விஷயங்களில் இவ்வளவு பேசியதல்ல. தொழுகையிலும் சரி, தொழுகை அல்லாத நேரங்களிலும் சரி, உங்களுடைய உடை, உங்களுடைய தொழுகும் இடம், உங்களுடைய உடல் இது போன்று சுத்தமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். வெளிப்புற சுத்தங்களை தாண்டி உங்களுடைய உள் சுத்தமும் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை இஸ்லாமிய மார்க்கத்தை போன்று மிகச்சிறந்த முறையில் சொல்லிக் கொடுத்த எந்த மார்க்கங்களையோ மதங்களையோ நாம் பார்க்க முடியாது. ஹதரத் ஜாபீர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், எங்களிடத்திலே ஒரு ஒரு மனிதர் வந்தார். நாங்கள் நபியோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒருவர் வந்தார். அவருடைய தலை முடி சீவப்படலை, பரட்டையா இருந்துச்சு. முடி சீவப்படாமல் பரட்டையாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவர் முடி சீவுறதுக்கு எதுவும் இவருக்கு கிடைக்கலையா? பார்த்து கேட்டாங்க, இவருக்கு முடி சீவுறதுக்கு எதுவும் கிடைக்கலையா, இப்படி பரட்டையா வந்து நிற்கிறாரு என்பதாக நபி கேட்டாங்க. அவங்க என்னன்னு சொன்னா, சாதாரணமா அந்த முடி சீவுறது கூட இஸ்லாம் சொல்லி இருந்திருக்குது. கொஞ்சம் நீட்டா இருங்க, நீங்க சுத்தமா இருங்க. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் இடத்துல சொல்லி காட்டுவான், புது ஜீனத்துக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின். நீங்க பள்ளிவாசலுக்கு வரும்போது நீட்டா வாங்க, அழகான ட்ரெஸ் போட்டு வாங்க. அந்த பரிதாபமான நிலை என்னன்னு சொன்னா, பள்ளிவாசலுக்கு வரும்போது இருக்கிறதுலே கம்மியான ட்ரெஸ், ஒரு நல்ல சுமாரான ட்ரெஸ்ஸை போட்டு வரோம் நம்ம பழக்கம். கல்யாண வீட்டுக்கு போக மாட்டோம். அப்படி இல்ல, வேலைக்கு போயிட்டு வர்றோம், ஒரு கல்யாண வீட்டுல போய் சாப்பிட வேண்டி இருக்குது, அப்படியே போறது இல்லை. நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போறோம்.
ஆனா பள்ளிவாசலுக்கு வரும்போது நைட் ட்ரெஸ் போட்டு வரோம். நைட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு என்ன ட்ரெஸ் போடுவோமோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரோம். கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்வை சந்திக்க வரோம். எவ்வளவு சந்தோஷமா வரணும், எவ்வளவு அழகா வரணும். நல்ல அத்தர் போட்டுக்கிட்டு சந்தோஷமா நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அல்லாஹ் முன்னால் நான் நிக்க போறேன். சாதாரண ஒரு சாதாரண கலெக்டர், சாதாரண கலெக்டர் எப்படி சாதாரண கலெக்டர் அவரை போய் பார்க்க போனா அவ்வளோ டிப்டாப்பா போறோம், அவ்வளோ ட்ரெஸ் மாத்திட்டு போறோம். என் ரப்ப பார்க்க வர்றேன், என் ரப்பிட்ட பேச வர்றேன், எவ்வளோ சந்தோஷமா, எவ்வளோ அழகா, எவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணி எவ்வளோ மனமாக வரணும். அல்லாஹ் அதை சொல்லி காட்டு, நீங்கள் பள்ளிவாசலுக்கு அழகாக வாருங்கள், தூய்மையாக வாருங்கள். நம்முடைய சிந்தனைகள்ல, நம்முடைய அந்த எண்ணங்கள்ல ரப்பு இருக்கணும். அதை இஸ்லாம் அவ்வளவு தூய்மையை சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபிக்கப்படக்கூடிய இரண்டு காரியங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். சபிக்கப்படக்கூடிய இரண்டு காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். ஒண்ணு என்னன்னு சொன்னா, வழி வழி பாதைகள்ல யூரின் பாஸ் பண்றது, மக்கள் நடக்கக்கூடிய பாதைகள்ல தன்னுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வது, மலஜலம் கழிப்பது, இதெல்லாம் சபிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ரெண்டாவது சொன்னாங்க, பலன் தரக்கூடிய மரங்களுக்கு கீழாக நீங்கள் நஜீஸ் செய்யாதீங்க. பலன் தரக்கூடிய நல்ல பழம் கொடுத்துக்கிட்டு இருக்குது ஒரு மரம், அல்லது நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறது, அதற்கு கீழே போய் என்ன செய்யாதீங்க, நீங்க உங்களுடைய சுய தேவைகளை கழிக்காதீங்க. இது ரெண்டும் சப சாபத்துக்குரிய விஷயம் சொன்னாங்க. சாபத்துக்குரிய விஷயம். இன்னைக்கு எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பிறகு தூய்மை இந்தியா அப்படின்னு பேர் இப்பதான் பேசவே ஆரம்பிச்சுக்கிறாங்க. அது நடக்குமா நடக்காதா, அது சரியா வருமா வராதா, அதெல்லாம் தெரியல. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாம் சொல்லிவிட்டு சுத்தமாக இருங்கள், உங்களுடைய நீங்க இருக்கக்கூடிய இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நடக்கக்கூடிய பாதைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க பிறருக்கு பாதைகளில் நீங்கள் சுத்தத்தை பேணவில்லை என்றால் நீங்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று சொல்கிறது. இன்னைக்கு நம்ம குப்பைகள் எங்க போடுறோம்? என் வீட்டு குப்பை எடுத்து எங்க போடுறேன்? தெரு முக்குல போடுறேன். அது யார் எடுப்பா எடுக்கிற தெரியல. ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு முக்கு இருக்குது. தெருவுடைய ஒரு ஓரத்துல ஒரு முக்கு தூக்கி போட்டுறோம். கண்ணியமானவர்களே, சுத்தங்களை நாங்கள் பேண வேண்டும். நம்முடைய எந்த அளவுக்கு என்றால் எங்களுடைய நடைகள், உடைகள், பாவனைகள், செயல்பாடுகள் பார்த்து இஸ்லாம் அல்லாத மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் நெருங்கி வர வேண்டும். இன்னைக்கு நம்முடைய நடைமுறைகள் அந்த சுத்தம் சார்ந்த விஷயங்களை எவ்வளவு மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்ம எல்லாம் மன்னிக்க வேண்டும். சுத்தத்தின் மூலமாக என்னென்ன நன்மைகள் உண்டு இருக்கிறது என்றால் மார்க்கம் சொல்கிறது, அல்லாஹுடைய நேசம் உண்டாகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்ததஹிரீன். யார் தௌபா செய்கிறார்களோ, யார் சுத்தமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். சுத்தமாக இருக்கிறது.
இரண்டாவது விஷயம் என்னன்னா, ஈமான் முழுமை பெறுகிறது. என்னன்னு சொன்னா, நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதில் சுத்தத்துக்கு அவ்வளவு பெரிய இடம் இருக்கிறது. பத்துஹூரு நிஸ்புல் ஈமான், சுத்தமாக இருக்கிறது ஈமானுடைய பாதின்னு சொல்லப்படுது. சுத்தமாக இருக்கிறது ஈமானுடைய பாதி. மூன்றாவதாக சுத்தமாக இருப்பதின் மூலமாக என்ன கிடைக்கிறது? அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு வராரு, அல்லது வீட்டில் உது செய்யறாரு, அவருடைய முகத்தை கழுகின்ற பொழுது முகத்துடைய பாவங்கள் நீங்குகிறது, கைகளை கழுகின்ற பொழுது கைகளுடைய பாவங்கள் நீங்குகிறது, கால்களை கழுகின்ற பொழுது காலுடைய பாவங்கள் வெளியேறுகிறது. இன்னும் சொல்ல போனால் சில நேரங்களிலே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தமாக இருக்காத அந்த மக்களை பார்த்து நரகத்துடைய எச்சரிக்கைகள் குறித்து கூட பேசியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே வருகிறது, எந்த வீட்டில் உருவப்படமோ நாயோ குளிப்பு கடமையான ஒருவரோ தாமதம் இல்லாமல் எந்த ஒரு காரணம் இல்லாமல் குளிப்பை தாமதப்படுத்துகிறாரோ அவருடைய வீட்டுகளில் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். இதை பற்றி எந்த மார்க்கமாவது பேசியிருக்குமா? குளிப்பு கடமையான ஒருவர் எந்த காரணம் இல்லாமல் குளிப்பை தள்ளி போடுகிறார். சுத்தம் எவ்வளவு முக்கியம். உங்களுக்கு இரவு நேரங்களில் அது போன்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு விட்டால் நீங்கள் தயவு செய்து உதவு செய்து விட்டால் படுங்கள். ரொம்ப குளிரா இருக்குது, இந்த நேரத்துல பன்னெண்டு மணிக்கு குளிக்க முடியாது, ரெண்டு மணிக்கு குளிக்க முடியாது என்றால் உதவு செய்து விட்டால் படுங்கள். சுத்தம் அவ்வளவு முக்கியம். ஏனென்றால் ரஹ்மத்துடைய மலக்குகள் அந்த இடத்துக்கு வரமாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு ஒரு ரிவாயத் இருக்கிறது, யார் குளிப்பு கடமையான சூழ்நிலையில் சரியான முறையில் குளிக்கவில்லையோ அவர் நரகத்தில் இன்னென்ன வேதனைகளை செய்வார் என்று நான் நபியிடம் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே நான் முடியை நிறைய முடி வைக்கிறதில்லை, எப்பொழுதும் நான் மொட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்? ஈஸியா குளிக்கிறது ஈஸியா இருக்கும். என்னுடைய அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூய்மையை அவ்வளவு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நேரத்துல ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு யூத பெண்மணி வந்தார்கள். வந்து சொன்னார்கள், சிறுநீர் கழித்து விட்டு அதை சரியாக சுத்தம் செய்யவில்லை என்றால் நரகத்தில் வேதனை செய்யப்படும், கபர்களில் வேதனை செய்யப்படும் என்று எங்களுடைய மார்க்கங்களை நாங்கள் படித்திருக்கிறோம். ஆகவேதான் எங்களுடைய துணிகளில் எங்களுடைய துணிகளில் சிறுநீர் பட்டுவிட்டால் நாங்கள் அதை கழுக மாட்டோம், கட் பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்கின்ற பொழுது ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு வந்தோன்னு சொன்னாங்க, இப்படி ஒரு பெண்மணி, யூத பெண்மணி வந்தார்கள், அவர்கள் கபரிலே வேதனை செய்யப்படும், நரகிலே வேதனை செய்யப்படும், சிறுநீரிலே சரியான முறையிலே கழுவவில்லை என்றால், அதை சரியாக பின்பற்றவில்லை என்றால் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நபி சொன்னார்கள், ஆம், அது உண்மைதான் என்பதாக சொல்லிவிட்டு அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யா அல்லாஹ் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தருவாயாக, யா அல்லாஹ் நரகனுடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தருவாய் என்ற வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார்கள்.
அதே போன்று வேறு என்ன நஷ்டங்கள் ஏற்படும் சொன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுதாங்க. ஃபஜ்ர் தொழ வச்சாங்க. சூரத்து ரூம் ஓதுனாங்க. அலிஃப் லாம் மீம் குலிபத்தி ரூம் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய சூரத்து நூ ரூமை ஓதுனாங்க. ஓதிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கிராத்துல சந்தேகம் வருது. கிராத்துல நபிக்கு சந்தேகம் வருது. இந்த ஆயத்தா, அடுத்த ஆயத்தா, அதுவா? யாருக்கு? நபி அவர்களுக்கு கிராத்திலே சந்தேகம் வருகிறது. சிறு நேரத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தேகங்களை எல்லாம் பூர்த்தி செய்து மிகச்சிறப்பாக தொழுகையை முடிக்கிறார்கள். தொழுது முடிச்சுட்டு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட, நம்மோடு தொழுகின்ற சில நபருக்கு என்ன கேடு வந்துச்சு? ஹதீஸ்ல இப்படியே வருது, நம்மோடு தொழக்கூடிய சில நபருக்கு என்ன கேடு வருகிறது? சுத்தத்துல பேணுதலாக இல்லை என்றால், யார் நம்மோடு சுத்த சுத்தத்திலே பேணுதல் இல்லாத மனிதர்கள் தொழுகிறார் என்றால், ஒதுவிலே கவனம் இல்லாத மனிதர்கள் தொழுகிறார் என்றால், அது கிராத்தில் குழப்பத்தை ஏற்படும் இமாமுக்கு. அப்ப எங்க பிரச்சனை வந்தா எங்க வருது? அது சுத்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்கள் நண்பர்களே, நம்முடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சுத்தம், நம்முடைய முஹல்லா சார்ந்த விஷயங்களில் சுத்தம், நம் தெரு சார்ந்த விஷயங்களிலே சுத்தம், எங்களுடைய முஹல்லா முழு மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் வளர்க்க வளர்க்கப்பட வேண்டும் என்ற சிந்தனைகள் இதுவெல்லாம் இங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சா சர்வசாதாரணம் பார்க்கிறோம், ஒரு சாக்லேட் கொடுக்குறோம் பிள்ளைக்கு, குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்குறோம். அவன் என்ன செய்ய, உரிச்சு உரிச்சு வாயில போட்டு கடகடன்னு போறான், ரோட்ல குப்பையை போட்டு போறான். சில குப்பையை வந்து ஒண்ணு அங்க டஸ்ட்பின் இருக்கான்னு பாரு, இல்லைன்னா பாக்கெட்ல போட்டுக்கோ, பாக்கெட்ல போட்டுக்கோ. பபுல்கன் சாப்பிட்றான், அப்படியே துப்பிட்டு போறான், யாரு காலில் விட்டுதுன்னு தெரியல. நாம் சுத்தமாக இருப்பதை, நாம் சுத்தத்தை பத்தி நம்ம என்ன செய்ய வேணாம், நம்ம பிள்ளைக்கு பாடம் எடுக்க வேணாம். டேய் அப்படிதான் நீ குப்பையை போடணும், இப்படிதான் குப்பையை போடணும் பாடம் எடுக்க வேணாம். நம்ம ஒரு தடவை பிஸ்கட்டை உரிச்சு சாப்பிட்டுட்டு குப்பை தொட்டில போடுறான் பார்த்துட்டா போதுமாங்க. நம்ம ஒரு தடவை சாக்லேட் சாப்பிட்டு ரோட்ல வரும்போது சாக்லேட் சாப்பிட்டே வர்றோம், அதை எங்கேயும் போடாம பாக்கெட்ல போட்டு வீட்டுல வந்து குப்பை தொட்டில போட்டு அதை ஒரு தடவை பார்த்துட்டா போதும். அவன் என்ன செய்வான், தாராளமாக அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவான். ஆகவே சுத்தத்துடைய விஷயங்கள்ல நாம் கவனம் செலுத்தணும். இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல சாபமான விஷயங்களுக்கு நாம் ஆளாக்கப்பட்டு விடுவோம். அதே போன்று ஒதுவுடைய விஷயங்களிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய முஹல்லாக்களுடைய பொது கழிப்பறைகளை பயன்படுத்துவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதை சில நேரங்களில் பூட்டி வைக்கக்கூடிய நிலைமைகளில் நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். சரியாக பயன்படுத்த முடியவில்லை, அதை பயன்படுத்துபவர்கள் சரியாக பயன்படுத்த மாட்டேங்கிறார்கள், அதிலே சரியான முறையிலே தண்ணிகளை பயன்படுத்துவதில்லை. எல்லா மனிதர்களும் வரக்கூடிய இடம். இன்னைக்கு நம்முடைய வீடுகளில் இது போன்று ஒரு கழிவறைகளை நாம் பார்ப்போமா?
எத்தனை தடவை அதை கழுவி விடுவோம், எவ்வளவு வாடை இல்லாம பார்த்துக்கிடுவோம். இன்னைக்கு எல்லா வீடுகள்லையும் தூங்கக்கூடிய அறைகளிலே சேர்ந்து என்ன வந்துருச்சு, பாத்ரூம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கூட நம்ம என்ன செய்ய முடியாது, அதை சுத்தம் இல்லாம வைக்க முடியாது. ஏன்னா தூங்க முடியாது, கொசு வரும், வாடை வரும். கண்ணியமானவர்களே, நாம் அனைவர்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம். இன்னும் சொல்ல போனால் அங்கிருந்தான் சுத்தம் ஆரம்பிக்கிறது. இங்கு தொழுகைக்காக வருகிறோம், நேரம் செலவழித்து வருகிறோம். சுத்தமில்லாத ஒரு இடத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு தெரியாமல் ஒரு சொட்டு ஏதோ காலிலேயோ துணிகளிலோ பட்டு விட்டது என்றால் அவனுடைய நேர காலங்கள் எல்லாம் வீண் தானே. தொழுகைக்கு நேரம் ஒதுக்கி வருகிறான், உதவி செஞ்சு வருகிறான், நேரத்தை செலவழித்து வருகிறான் என்றால் அவனுடைய நேரங்கள் எல்லாம் பாழ் தானே. அதில் இப்ப நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பொது கழிப்பறைகள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதை சுத்தப்படுத்துவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் ஒரு ரெக்வஸ்டாக சொல்கிறேன், ரொம்ப தாழ்மையான வேண்டுகோளாக சொல்கிறேன், நம்முடைய வாழக்கூடிய நல்ல மனிதர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்.